தொழிலில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும். பெற்றோர்கள் உங்கள் தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு. நெடுநாளாக பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய தடங்கள் நீங்கி பூர்வீக சொத்து மூலயமா வருமானம் பெறுவது, மனைவியினுடைய உறவு மூலமாகவும் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருப்பது. ஆனாலும் கூட 20ஆம் தேதிக்கு மேலே தான் எல்லாம் நடைமுறைக்கு வரும் என்பதால் பொறுமையை காத்தருளுங்கள், பெருமையான வாழ்க்கை உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் இருப்பதால் சமீப காலமாக பொருளாதார வரவு பிரிஞ்சு பிரிஞ்சு வருது சார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக படபடப்பாக இருந்தவங்களாம் மாறி மகிழ்ச்சி கூடக்கூடிய அமைப்பு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். ஆவணி மாத சிறப்பு பலன்களில் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சமீப காலமாக இருந்த படபடப்பு வேகம் குறையும், பொருளாதார அபிவிருத்தி உண்டு, விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவுகள் ஏற்படும், ஆலயங்களுடைய வழிபாட்டில் கலந்து கொண்டு அதில் நீங்களும் ஒரு முக்கியமானவர், முக்கியஸ்தராக அறிவிக்கப்படுவீங்க. அதாவது முக்கியஸ்தராக இருந்து அந்த நிகழ்வை நடத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆவணி மாதம் இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆண்களுக்கு தொழில்துறையில் இருந்தக்கூடிய தடங்கள் மாறும், வெற்றி வாய்ப்பு கொடுக்கும், பொருளாதாரத்தில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும். பெற்றோர்கள் உங்கள் தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு. நெடுநாளாக பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய தடங்கள் நீங்கி பூர்வீக சொத்து மூலயமா வருமானம் பெறுவது, மனைவியினுடைய உறவு மூலமாகவும் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். ஆவணி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய வயதான ஆண்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களுடன் மனமுட்டு பேசி மகிழக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. கணவன் மனைவி நெடுநாட்களாக மகள் வீட்டிலேயோ மனைவி வீட்டிலேயோ ஒரு பிரிவினை இருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது ஒன்று சேர அமைப்புன்னா ஆளுக்கு ஒரு திசையாக இருந்தவங்களாம் ஒரே வீட்டில் குடும்பமாக சகிதமாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமும் ஏற்றமும் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பொதுவாக விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு கால் வலிகள் அல்லது ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் இருக்குதோ என்ற குழப்ப நிலையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நோய் நொடியிலிருந்து முற்றும் விடுபடக்கூடிய காலம். பிரதானமாக வாயு தொந்தரவு அல்லது ப்ரெஷர் பிபினால் இருக்குமே தவிர ஹார்ட் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை உணரக்கூடிய காலகட்டம், உணர்த்தக்கூடிய காலகட்டம். ஒன்றும் இல்லை, உடல் உழைப்பு தேவை. கால் வலியிலிருந்து படிப்படியாக விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புத பகவானுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வதும் சனி பகவானுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வதும் விருச்சிக ராசியில் இருக்கிறவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் ஏற்றமிகும் மாதமாக இந்த ஆவணி மாதம் திகழ்கிறது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு கிறுகிறுப்பு, மயக்கம் போன்ற தன்மையும் அல்லது தன்னுடைய மகள் வழியில் ஏதாவது ஒரு செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு அதிலிருந்து பாதிப்புலேருந்து வெளியில் வராமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மகள் விஷயத்தில் ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதார அபிவிருத்தி கூடும், அவளுக்கு ஏற்பட்டக்கூடிய இன்னல்கள் மாறும். உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் உங்களுக்கும் மகிழ்ச்சி கூடும். உங்களுக்கு சமீப காலமாக இருந்தக்கூடிய நோய் நொடிகளுடைய தாக்கம் குறையும். கால் வலியினால் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் அதுலேயும் விஷா நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் கால் வலி, கால் சம்மந்தப்பட்ட பாதிப்பில் நெடு நாட்கள் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக படபடப்பாக இருந்தவங்களாம் மாறி மகிழ்ச்சி கூடக்கூடிய அமைப்பு உண்டு. இருந்தாலும் பயண களைப்புனாலேயோ அல்லது அதிகமான வேலைப்பளுன்னு காரணமாகவோ இடுப்பு சார்ந்த வலிகள், கால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. இருந்தாலும் அக்கு பஞ்சர் மட்டும் இல்லாமல் உடல் உழைப்பை கூட்டிக் கொள்வது, எக்ஸசைஸ் போன்ற ஈடுபடுவது எல்லா வகையிலையும் நன்மை கொடுக்கும் என்பதால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் நடைப்பயிற்சி, உடல் உழைப்பு, எக்ஸசைஸ் போன்றதை கடைபிடிப்பது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய நோயை தீர்க்கும். உடன் பிறந்தவர்களுடன் பகைமை உணர்ச்சி பாராமல் விட்டு கொடுத்து போவது, கடமைக்காக பேசுவது, கடமைக்காக பழக்கத்தை ஏற்படுத்துவதில் மாற்றிக்கொள்ளுங்கள். சகோதரத்த பாவம் உங்களுக்கு சகோதரத்த தோஷத்தை ஏற்படுத்தாது என்பதை உணரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கும் உங்களுடைய இரண்டாவது பிள்ளைக்கும் வாக்குவாதம், பகை உணர்ச்சி ஏற்படும் என்பதால் பிள்ளைகளிடம் அனுசரித்து போங்கள், பொறுமையை கடைபிடிங்கள். தட்டி கொடுத்து வேலை வாங்குவது உங்களுக்கும் மகிழ்ச்சியை குறிக்கும், உங்களுக்கு கோபத்தை குறைக்கும். பிள்ளைகளுக்கு மனதில் ஏற்படக்கூடிய ஒரு இனம் புரியாத பயத்தை நீக்கும் என்பதை உணரக்கூடிய மாதம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இருப்பது. ஆனாலும் கூட 20ஆம் தேதிக்கு மேலே தான் எல்லாம் நடைமுறைக்கு வரும் என்பதால் பொறுமையை காத்தருளுங்கள், பெருமையான வாழ்க்கை உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் இருப்பதால் சமீப காலமாக பொருளாதார வரவு பிரிஞ்சு பிரிஞ்சு வருது சார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே ஒரு தொகையாக முன்னையே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அமைப்பு இந்த கிரக சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதால் சற்று பொறுமையை கடைபிடிப்பது பல வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும் என்பதால் பொறுமையை கடைபிடுங்கள். விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காதலருக்கு பெண்கள் படபடப்பு வேகமாக இருக்கிறாங்களே, இவ்வளோ போய் நம்ம இது பண்ணிட்டோமே நினச்சி நொந்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கு இனிப்பான ஒரு உங்களை புரிந்து கொண்டு உங்களை மட்டும் பாராமுகமாகவோ அல்லது உங்களிடம் மட்டும் வெடுவெடு நடந்து கொண்டவங்களாம் மாறி ஒரு மகிழ்ச்சி இணக்கமும் ஒருத்தரை ஒருத்தர் பேசி தீர்த்து உங்களுடைய சண்டை சச்சரவை நீக்கிக் கொள்வது மகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்தை உண்டு பண்ணும் என்பதை உணரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருப்பதால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய காதலர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தட்டி கொடுத்து ஒருத்தரிடம் ஒருத்தரிடம் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள் என்றால் எடுத்து சொல்லி புரிய வைத்து அன்பாக ஆதரவாக தட்டி கொடுக்கும் பொழுது உங்களுடைய வேலை துரிதமாக நடக்கும். உங்களுக்காக சொல்லக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய வேலையை அவர்களும் துரிதமாக செய்து உங்களுக்கு முடித்து அவர்களுக்கும் மகிழ்ச்சி உங்களுக்கும் வெற்றி என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு அமையுது. விருச்சிக ராசிக்காரர்கள் பிரதானமாக அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்திங்கன்னா மிட்டாய் ரோஸ் இந்த மாதம் யூஸ் பண்ணுறப்ப, அதாவது லைட் ரோஸுன்னு சொல்லக்கூடியது அல்லது டார்க் ரோஸ் எது வேணால் யூஸ் பண்ணலாம். பிரதானமாக மிட்டாய் ரோஸுன்னு சொல்லக்கூடிய இந்த வண்ணங்களை இந்த மாதம் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவங்கெல்லாம் ஆலய வழிபாடு அல்லது ஆலயம் சார்ந்த விஷயத்தில் உழைப்பை கூட்டிக் கொள்வது, அதில் முக்கியஸ்தராக வள வருவதற்கும் அதன் மூலியமாக நீங்கள் பேரும் புகழும் பெருமை ஏற்படுத்துவதற்கும் அது மூலியமாக நீங்கள் வெளி உலகத்துக்கு வருவதற்கும் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அந்த ஆண்டவன் அருளால் நிவர்த்தி பெறுவதற்கும் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய படபடப்பு ப்ரெஷர் குறைவதற்கும் இது ஆலய வழிபாடு, ஆலயங்களுக்கு தொண்டு செய்வது, ஆலய வழிபாட்டில் கலந்து கொள்வது பல வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுவது நன்மை பயக்கும் என்பதால் அதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1, 3, 7, 9 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். இந்த மாதத்துக்குள்ளது 1, 3, 7, 9 பயன்படுத்தும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். பொதுவாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏதாவது அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்றால் அதில் இருக்கக்கூடிய குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி வாங்கி போடுவது அல்லது உப்பு வாங்கி போடுவது, இதெல்லாம் உங்களுக்கு சர்மம் சம்பந்தப்பட்ட நோயிலிருந்து விமோசனம் கொடுக்கும். இடுப்பு கைகால இருக்கக்கூடிய வலிகளையும் நிவர்த்தி பண்ணும். சகோதரத்த பாவத்தினால் கருத்து வேறுபடாமல் ஏற்படக்கூடிய தன்மையும் கொடுக்கும். உங்களுடைய உற்றார் உறவினருடைய வருகை உண்டு. விருந்தினர் வருகைன்னு சொல்லக்கூடிய அந்த விருந்தினர் வருகை உண்டு. அதனால் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி இருந்தாலும் வேலை பளும் கூடும் என்பதால் விருந்தினர் உபசரிப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாபத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியது என்பதால் ஏற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக செயல்படுங்கள். எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கும் மாதம் இந்த மாதம்.